Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிலக்கடலை வந்து காட்டிலேருந்து அப்படியே நேரடியாக பறித்து அதை வந்து நம்ம ஒரு வறுவல் மாதிரி செஞ்சு சாப்பிட போகிறோம், பொரியல் மாதிரி. அதுதான் பார்க்க போகிறோம். இதுதான் நம்ம தோட்டம். தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோ செவன் அப்படிங்கிற Coimbatore விவசாய ஆராய்ச்சி நிலையத்தோட ஒரு காய் தான் விதைக்கடலை வாங்கி விதைச்சிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா காய் நல்லா விழுந்துருக்குது. இதை வந்து நம்ம அப்படியே செடியிலேருந்து அப்படியே பச்சையாக சுத்தமாக பறித்து நேரடியாக பறித்து அதை உடனே கொண்டு போய் நம்ம அதுலேருந்து பருப்பு எடுத்து, வேர்க்கடலை பருப்பு எடுத்து அதை வந்து நம்ம சாப்பிட போகிறோம். அது அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து வேர்க்கடலை வந்து நீங்கள் வந்து கடையிலலாம் வாங்குவீங்க, இல்லைன்னா தள்ளுவண்டி கடையில் வந்து தாளித்து வேர்க்கடலை வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி போன பருப்பு வேர்க்கடலையை வந்து அவங்க ஊற போட்டு உங்களுக்கு அப்படி தாளித்து செஞ்சு தருவாங்க. இந்த பீச்சிலெல்லாம் சுண்டல் மாதிரி தராங்களே அது. ஆனால் உண்மையான அதோட வந்து ருசி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வர்ற மாதிரி இருக்காது. பச்சைக்காயை வந்து நீங்கள் ப எடுத்து பறித்து தாளித்து சாப்பிட்ற ருசி இருக்குது வந்து பார்த்தீங்களா, அந்த ருசி வந்து நீங்கள் தள்ளுவண்டி கடையிலையோ பீச்லேயோ வாங்கி திங்கிற வேர்க்கடலையில் வராது. இப்போது இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதை பறித்து எடுத்துக்கலாம். இந்த வேர்க்கடலையெல்லாம் வந்து பறித்து எடுத்துட்டு மறுபடியும் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் தொளிச்சிக்கலாம். இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோ காய்க்கு பறிச்சாச்சு. இதை வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போய் இப்போ தாளிக்க போகிறோம். பாருங்கள், காய் வந்து அப்படியே நல்லா இருக்குது, அப்படியே கெட்டியாக இருக்குது. ஒவ்வொன்றுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை நல்லா இருக்குது பருப்பு. வேர்க்கடலை வந்து நல்லா தண்ணியில் வந்து கழுவி எடுத்துக்கங்க, அதில் இருக்கிற மண்ணெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் இப்படி வச்சு ஒவ்வொரு வேர்க்கடலையாக வந்து நிலத்துல குத்தி குத்தி அதுலேருந்து நீங்கள் பருப்பு எடுக்கணும். அதை வந்து நீங்கள் எடுத்து ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஒரு வேர்க்கடலை வந்து உடச்சி பார்த்தோம். பருப்பு பாருங்க, பெரிய பெரிய பருப்பாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா முத்திருச்சு. இதை வந்து நல்லா தோலை வந்து தொளிக்கிறதுக்கு வந்து ஈஸியான மெத்தட் எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி தரையில் வச்சு அதோட மூக்கு இருக்கும், அந்த மூக்கை வச்சு அப்படி குத்துனீங்கன்னா அப்படி பொழந்துடும் ரெண்டாக. ரெண்டாக பொழந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை அப்படியே கையில் பிரித்து பருப்பு தனியாக தோல் தனியாக பிரித்து போட்டுக்கலாம். அப்படி பிரித்து போட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளோ வருமோ, நம்ம ஒரு ஒன்றரை கிலோ காய் எடுத்துகிட்டு வந்தோம், ஆனால் நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ தொளிச்சிக்குவோம். அவ்வளோ மட்டும் தொளிச்சு நம்ம தாளித்து அதை சாப்பிட போகிறோம். அதுக்கு உப்பு, மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் போட்டு எண்ணெய் ஊற்றி தாளிக்க போகிறோம்.
இதுக்கு வந்து நீங்கள் தாளிக்கிறது வந்து காஞ்சி போன கடலையாக இருந்துச்சுன்னா ஊற போட்டுருக்கிறதுனால அது டைம் எடுக்கும். நமக்கு இது வந்து பச்சை கடலை சீக்கிரம் வெந்துடும். இப்போ பாருங்கள், பருப்போட தரம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே தரமாக இருக்குது எல்லா பருப்புமே. இது வந்து மற்ற பட்டத்தில் நீங்கள் விதைச்சிருந்தீங்கன்னா அந்த காயிலிருந்து இருக்கிற பருப்போட தரத்தை விட இது மார்கழி பட்டத்தில் விதைச்ச காய் இப்போ நமக்கு மாசியில் அறுவடைக்கு வந்தது. நமக்கு நல்லா இருக்குது. தாய் காயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே தரமாக இருக்குது, பருப்பும் ஒரே தரமாக இருக்குது. மற்ற வட்டத்துலலாம் வந்து விதைச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரே தரமாக வராது. இப்போ வேர்க்கடலை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா கடுகு, வேர்க்கடலை நம்ம தொளித்து வச்சது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவு நீங்கள் சின்ன வெங்காயம் போடணும், பெரிய வெங்காயம் போடக்கூடாது. சின்ன வெங்காயம் தேவையான அளவு, இரண்டு மிளகாய் அதுவும் தேவையான அளவு, கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து. இதை போ ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் தே அதை வன வறுக்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது தாளிக்கிறதுக்கு இல்லை வணக்கறக்கும்பாங்க Erode Coimbatore சைடில். அதுக்கு தேவையான அளவு எண்ணெயை வந்து முதலில் ஊற்றி கொள்ளவும். அது வந்து உங்களுக்கு பருப்பு எவ்வளவு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வடைச்சட்டி சின்னதாக பெருசான்னு பார்த்து வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே இப்படி கடுகை வந்து தூவிடுங்க. எண்ணெய் சூடாக இருந்துச்சுன்னா கடுகு வந்து உடனே பொரிஞ்சிடும். கடுகு நீங்கள் பொரிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது நீங்கள் வெங்காயம், மிளகாய், கறிவேப்பிலை இதெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக அப்படியே உங்களோட வடசட்டியில் போட்டு நீங்கள் அப்படியே வந்து கரண்டியை ஒரு கையில் பிடித்து கொண்டு துளாவி எடுக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு கருகிவிடும். உங்களுக்கு கருகாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் அடுப்பை வந்து மீடியமாக இல்லை க கம்மியாக வச்சுக்கோங்க. கம்மியாக வச்சுட்டுங்க, தீயை வந்து கம்மியாக வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கருகாது. நீங்களும் மெதுவாக வந்து கரண்டியை வச்சு தொலாவிக்கலாம். வேகிறது அது மெதுவாக வேகும். நீங்கள் தீயை இருக்க விட்டுட்டிங்கன்னா கருகாயிருச்சுன்னா உங்களுக்கு கருவேப்பிலை வந்து கருகிச்சுன்னா அதனோட ஒரிஜினாலிட்டியே போயிடும். இப்போது வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் வெந்ததுக்கப்புறம் நம்ம உரித்து வச்ச தொளிச்சு வச்ச அந்த பச்சை வேர்க்கடலையை போட்டு அப்படியே இதில் வந்து கரண்டியை வச்சு தொலாவிக்கிறோம். தொலாவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பொடி உப்பு போடுவாங்க. அது போடக்கூடாது. ஏன்னா அது வந்து உங்களுக்கு நல்லா இருக்காது. அதனால் தேவையான அளவு கல்லுப்பு போட்டுருங்க. கல்லுப்பு போட்டுட்டு அந்த கல்லுப்பு கரை இருக்கும். நமக்கு இந்த வேர்க்கடலை பச்சையாக இருக்குது, தீயில் அப்படியே வச்சா வேகாது, கருகும். அதனால் உப்பு கரை இருக்கும், அந்த பருப்பு வேகறக்கும் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி நீங்கள் ஊற்றிட்டீங்க, கொஞ்சம் நேரம் மூடி வைக்கிறதுனா வச்சுக்கோங்க. இல்லை அப்படியே நீங்கள் தொலாவிட்டு இருக்கிறன்னா இருங்க, தீயை கம்மியாக வச்சுட்டு. அது வந்து மூடி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் ஆவி பிடிச்சி வெந்துடும்.
இப்போ வந்து நம்ம அதை தொலாவி விட்டுருவோம். தண்ணியில் வந்து நல்லா உப்பு வந்து கரைஞ்சிக்கும். அது போக தண்ணி வந்து எல்லா பருப்புமே த தண்ணியில் ஊறுறதுனால காரம் உப்பு எல்லாமே வந்து பருப்புல வந்து இறங்கிடும். அதுக்காக தான் நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கிறது. நல்லா கிளறிட்டே இருங்க, இல்லைன்னா தீ பிடிச்சிரும். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருந்தோம். மூடி வச்சிருந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்போவே நம்ம வந்து பார்க்குறதுக்குள்ளே கொஞ்சம் அடியை தீ பிடிச்சிருச்சு. சரி வழியில் நீ என்ன பண்ணுறது அப்படின்ட்டு தீயை குறைச்சி வச்சாச்சு முழுசாக. இப்போது அதை வந்து துளாவிடணும். உங்களுக்கு முன்னாடி இருந்த பருப்பை வந்து பச்சையாக இருக்கிறதுக்கும் இப்போ வெந்ததுக்கப்புறமா அதோட கலர் பார்த்திங்கன்னா மாறிடும். இப்போ இதை எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். சுவை நன்றாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து சும்மா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணி நாலு பேர்த்து பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.